திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த முதல் திருமுறை. தலம் திரு வெங்குரு. இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம். காலை நல்மாமலா் கொண்டடி பரவி கைதோழு மாணியை கருத்த வெங்காலன் ஓலமது இடமுன் உயிரொடு மாள உதைத்தவன் உமையவள் விருப்பன் எம்பெருமான். மாலை வந்தணுக போதம் வந்துலவி மறிதீரை சங்கோடு பவளம் முன் உந்தி வேலை வந்தணையும் சோலைகள் சூழ்ந்த வெங்கூறு மேவி உள் வீற்றிருந்தாரே. பெண்ணினை பாகம் அமர்ந்து செஞ்சடை மேல் பிறையோடும் அரவினை அணிந்தழகாக பன்னினை பாடி ஆடி முன்பலிகொள் பரமர் எம் அடிகளார் பரிசுகள் பேணி மண்ணினை மூடி வான்முகடு ஏறி மறிதீரை கடல் முகந்து எடுப்ப மாற்றுயர்ந்து விண்ணளவு ஓங்கி வந்திழி கோயில் வெங்கூறு மேவி உள் வீற்றிருந்தாரே. ஓரியல்பு இல்லா உருவம் அதுவாகி உன் தீரல் வேடனது உருவது கொண்டு காரிகை காண தனஞ்சயன் தன்னை கருத்தவர்க்கு அளித்துடன் காதல் செய்பெருமான். நேரிசை ஆக அறுபதம் முரன்று நிறைமலர் தாதுகள் மூச விண்டுதிர்ந்து வேரிகள் எங்கும் விம்மிய சோலை வெங்கூறு மேவி உள் வீற்றிருந்தாரே. வண்டனை கொன்றை வன்னியும் மத்தம் மருவிய கூவிளம் எருக்கொடுமிக்க கொண்டணி சடையர் விடையினர் பூதம் கொடுகொட்டி குடமூழா கூடியும் முழவ பண்திகழ்வு ஆக பாடி ஓர் வேதம் பயில்வர் முன் பாய்பூணல் கங்கையை சடைமேல் வெண்பீரை சூடி உமையவளோடும் வெங்கூறு மேவி உள் வீற்றிருந்தாரே. சடையினர் மேனி நீரது பூசி தக்கை கொள் பொக்கணம் இட்டுடனாக கடைதோறும் வந்து பலியது கொண்டு கண்டவர் மணமாவை கவர்ந்தழகாக படையது ஏந்தி பைங்கயல் கண்ணி உமையவள் பாகமும் அமர்ந்தருள் செய்து விடையோடு பூதம் சூழ்தரச் சென்று வெங்கூறு மேவி உள் வீற்றிருந்தாரே. கரைபோரு கடலில் திரையது மோத கங்குல் வந்தேறிய சங்கமும் இப்பி உறைவுடை முத்தம் மணலிடை வைகி ஓங்குவான் இருளற துறப்ப என் திசையும். புரைமேலி வேதம் போற்று பூசுரர்கள் புரிந்தவர் நலம்கொள் ஆகுதியினை நிறைந்த விரைமலி தூபம் விசும்பினை மறைக்கும் வெங்கூறு மேவி உள் வீற்றிருந்தாரே. வள்ளி நுண் இடையாள் உமையவள் தன்னை மருகிட வருமத களிற்றினை மயங்க ஒல்லையில் பிடித்தங்கு உரித்தவள் விருவல் கெடுத்தவர் விரிபொழில் மிகு திரு ஆலில் நல்லறம் உரைத்து ஞானமோடு இருப்ப நலிந்திடல் உற்று வந்து அக்கறுப்பு வெள்ளியை பொடிபட விழித்தவர் விரும்பி வெங்கூறு மேவி உள் வீற்றிருந்தாரே. பாங்கிலா அரக்கன் கையிலை அன்றெடுப்ப பலதலை முடியோடு தோளவை நெறிய ஓங்கிய விரலால் ஊன்றி அன்றவர்க்கே ஒளி தீகழ் வாளது கொடுத்து அழகாய கோங்கோடு செருந்தி கூவிளம் மத்தம் கொன்றையும் குலாவிய செஞ்சடை செல்வர் வேங்கை பொன்மலர் ஆர்விரை தரு கோயில் வெங்கூறு மேவி உள் வீற்றிருந்தாரே. ஆரூடை சடையம் அடிகளை காண அரியோடு பிரமனும் அளப்பதற்காகி சேருடை திகழ்வான திடைபூக்கும் செலவர தவிர்ந்தனர் எழிலுடை திகழ்வெண் நீருடை கோல மேனியர் நெற்றி கண்ணீனர் விண்ணவர் கைதொழுதேத்த வேறு எமை ஆள விரும்பிய விகிர்தர் வெங்கூறு மேவி உள் வீற்றிருந்தாரே. பாடுடை குண்டர் சாக்கியர் சமணர் பயில் தரும் மரபூரை விட்டழகாக ஏடுடை மலராள் பொருட்டு வந்தக்கன் எல்லையில் வேள்வியை தகர்த்தருள் செய்து காடு இடை கடினாய் கலந்துடன் சூழ கண்டவர் வெறுவூர விழித்து வெய்தாய வேடுவுடை கோலம் விரும்பிய விகிர்தர் வெங்கூறு மேவி உள் வீற்றிருந்தாரே. விண்ணியல் விமானம் விரும்பிய பெருமான் வெங்கூறு மேவி உள் வீற்றிருந்தாரை. நன்னிய நூலன் ஞான சம்பந்தன் நவின்ற இவ்வாய்மொழி நலமிகு பத்தும் பன்னியல்பு ஆக பத்திமையாலே பாடியும் ஆடியும் பயில வல்லோர்கள் விண்ணவர் விமானம் கொடுவர ஏறி வியனுலகு ஆண்டு வீற்றிருப்பவர்தாமே. வியனுலகு ஆண்டு வீற்றிருப்பவர்தாமே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.